இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினாலாவது வசனம் இப்படியே சொல்லுகிறது: அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க வாஞ்சியா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய காரியங்கள் உங்களால விட முடியாத சூழ்நிலைமையில உங்களால விடுவிக்கப்பட முடியாத அநேக காரியங்கள் இருக்கலாம், அடிமைத்தனத்துல இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் பலத்த துர்கமா இருக்கிறது, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமா இருப்பான் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பியிருக்கிற நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை நீங்க அறிந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற தேவனா இருக்கிறார். எப்பொழுதும் அவரை நம்பிக்கொண்டிருங்கள், அவருடைய நாமத்தை பற்றி கொண்டிருங்கள். அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.